சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யத்தை கையில எடுத்துங்க. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஏய், என்னடா தாலியா கட்ட போற? நீ உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த தாலியை கீழே போடு.
ஏய், என்னடா கலாட்டா? ஏ மாமா, நீ வாங்கினாட்டி போதாதா? ஏய், மரியாதையா இங்க கட்ட விடுறீங்க தாலி, இல்ல நீங்க ரெண்டு பேரும் காலி.
ஏய், கிட்ட வராத. இந்த குட்டியும் அந்த முதலாளியும் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்பட்டா கொஞ்ச நேரத்துக்கு சும்மா.
என்னடா சொல்ற?
சொல்றேன்டா, கேட்டுக்க. இப்ப குட்டுக்கிறேன் பாரு குல்ஃபி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே நல்லா கேட்டுக்குங்க. இப்ப ஏன் பதறான் தெரியுமா இந்த தாடி? உண்மைய மறைக்க பாக்குறான் மூடி. இவன் பயங்கரமான கேடி. ஏற்கனவே கெட்டு போன இந்த குட்டிய உங்க வீட்டு பையன் தலையில கட்டி வைக்க பாக்குறான் இந்த தாடி பய. அதுக்கு ஜாரா போறான் இந்த கிழட்டு பய. இதுக்கு அப்புறம் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்க போறது உன் இஷ்டம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே, உங்க நிலைமை ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே இந்த பொண்ணை இவன் கெடுத்துட்டாங்கிறதுக்கு அடையாளமே அவ கழுத்திலையும் கன்னத்திலையும் இருக்க கீறல். அதுதான் ஸ்ட்ராங் ரெக்கார்டு. எங்க கீறல் விழுந்த ரெக்கார்ட போட்டு கேட்க போறீங்களா பாட்டு, இல்ல கல்யாணத்துக்கு வைக்க போறீங்களா வேட்டு? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. உங்களுக்கு எப்படி? பாபு இல்லடா. ஆஹா, இது நல்ல மாடு.
இந்த கல்யாணமே நமக்கு வேண்டாம், எழுந்துருங்க.
இது பசுமாடு.
உட்கார் தம்பி. இது அபாண்டம்னு தெரிஞ்ச பெரியவங்க நீங்க எப்படி பேசலாமா?
எது அபாண்டம்? ஏற்கனவே கெட்டு போயிட்ட பொண்ணுங்கிறத அடையாளத்தோட புட்டு புட்டு வைக்கிறான் அந்த ஆளு. அப்படி கெட்டு போன ஒரு பொண்ணை என் தம்பி தலையில கட்டி வைக்கிறான்னு பாக்குறீங்களா, இல்ல ஏமாதான் தலையில மிளகா அரைக்கிறான்னு பாக்குறீங்களா?
ஏற்கனவே வெந்த சோத்த திரும்ப எங்க வீட்டு ஒலையில போட்டு கொதிக்க வைக்க பாக்குறீங்களா? முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரி எல்லாத்தையும் மறைச்சிட்டு எங்களை ஏமாத்த பாக்குறீங்களா?
நாங்க ஏமா உங்களை ஏமாத்த போறோம்? அந்த பாவி பசங்க அநியாயமா போய் பேசுறானோமா, அதை கேட்டுட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்கம்மா. உங்களை என் கூட பிறந்த சகோதரியா நினைச்சு கெஞ்சி கேக்குறம்மா. அந்த பொண்ணை அவன் கெடுக்கணும்னு நேத்து ராத்திரி முயற்சி பண்ண உண்மைம்மா. ஆனா நான் கடைசியில காப்பாத்திட்டேம்மா. என் வார்த்தையை நம்புங்கம்மா.
எலி வலைக்குள்ள எலி முழுசா நுழைஞ்சிருச்சா, ஆனா வாலு மட்டும் நுழைய முடியலையா? அது மாதிரி இவன் அந்த பொண்ணை கெடுக்க போனானா, அந்த நேரம் பார்த்து இவன் காப்பாத்த போனானா. என்ன யாருகிட்ட குல்ஃபி கொடுக்குறான்?
யோ, நான் ஒண்ணும் அள்ளி முடிஞ்சிட்டு வரலையா? நீ சுத்துற போலாம் சுத்திட்டு போறதுக்கு.
அப்படி கேளுங்க. முதல் கோண முற்றிலும் கோணன்னு சொல்லுவாங்க. இது ஆரம்பமே சரியில்லை. இத பாருங்க, இந்த சம்பந்தமே நமக்கு வேண்டாம். வாங்க போலாம், எழுந்துருங்க போலாம்.
ஏய், எங்கடா போலாம்?
என்னங்க
தம்பி, ஆயிரம் தான் இருந்தாலும் நேத்து நடந்ததை நீ என்கிட்ட மறைச்சது தப்புதான்.
ஆஹா, சபாஸ் ஐயரே, அந்த கறி எடுத்து இவன் முகத்துல பூசுங்க.
தாடி, நான் நினைச்சதை முடிச்சிட்ட வேண்டாம்.
வீணா அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துறாத. மரியாதையா நீ அந்த பொண்ணை கெடுக்கலங்கிற உண்மையை எல்லாருக்கும் முன்னால ஒத்துக்க.
நீ என்னதான் அடிச்சாலும் சரி, நான் அவளை கெடுத்தேங்கிறதா உண்மை.
வீணா என் பொறுமையை சோதிக்காத. மரியாதையா நீ அந்த பொண்ணை கெடுக்கலங்கிற உண்மையை ஒத்துக்க. ஒத்துக்கடா.
நான் இப்பவும் சொல்றேன், நான் அவளை கெடுத்தேங்கிறதா உண்மை.
ஏய், உனக்கு லிமிடேஷனே அவ்வளவுதான். மரியாதையா நீ உண்மையை ஒத்துக்கிற, இல்ல நடக்கிறதே வேற.
நீ எவ்வளவு வேணாலும் அடி, நான் சொல்றதுதான் சொல்லுவேன். நான் அவளை கெடுத்துட்டேன். என்னடா
பாஸ்கர் தம்பி, என்ன மன்னிச்சிருப்பா, என்ன மன்னிச்சிரு. நீ என்னையும் கொன்னுட போறேங்கிறதுக்காக பயந்து இதை நான் சொல்லல. ஒரு பொண்ணை வாழ வைக்கிறதுக்காக நீ இவ்வளவு பெரிய தியாகத்தை செஞ்சதுக்கு அப்புறமும் நான் உண்மையை சொல்லலைன்னா நான் மனுஷனே இல்லப்பா, நான் மனுஷனே இல்ல. எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க, சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணு கெடல, அவ கெட்டு போனதாக கதை கட்டி விட்டதே இந்த பாவிதான். இந்த பாவி சொன்னதைத்தான் இந்த பாவி கேட்டு ஆடுதான். டேய், பெண்பாவம் பொல்லாததுடா. சாகிறதுக்கு முன்னாலேயாவது உண்மையை சொல்லிடுறா. அந்த பொண்ணு கெட்டு போறேங்கிற உண்மையை சொல்லிடுறா, சொல்லிடு.
நான் அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இவ்வளவு நேரமும் பொய்யெல்லாம் சொன்னேன். என் உயிரே போகுதுன்னு சொல்லும் போது நான் உண்மையை மறைக்க தயாரா இல்ல. அந்த பொண்ணு ரொம்ப நல்லவ. நான் அவளை கெடுக்கல, நான் அவளை கெடுக்கல, நான் அவளை.
முதலாளி, சுதாவை வாழ வைக்கிறதுக்கு நான் உன்னைத்தான் நம்புறேன்னு அம்மா என்கிட்ட சொன்னாங்க. நான் அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்திட்ட முதலாளி.
சுதாவை நல்ல விதத்துல கல்யாணம் பண்ணி தந்துடுறது உங்க பொறுப்பு தான். எனக்காக நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணுதான் முதலாளி கேட்கிறேன். என்ன விட்டா எங்க அண்ணன் குழந்தைங்களுக்கு இந்த உலகத்துல வேற யாருமே இல்லை முதலாளி. இத்தனை நாள் அந்த பிள்ளைங்க செத்த அப்பாவை நினைச்சு அழுதுட்டு இருந்தது. இனிமேலுக்கு இந்த சித்தப்பாவை நினைச்சு அழ போதும் முதலாளி. நீங்க தான் முதலாளி அந்த குழந்தைங்களை கண் கலங்காம பாத்துக்கணும். என்ன போலீஸ் தேடி வரதுக்கு முன்னால நானே போலீஸ் தேடி போலான் இருக்கேன் முதலாளி. நான் வரேன் முதலாளி.
உறவினை காத்த கிளி, அன்பு உணர்வினை வளர்த்த கிளி. உறவினை காத்த கிளி, அன்பு உணர்வினை வளர்த்த கிளி.
நான் வரேன் முதலாளி.
பிறர் வாழ உழைத்த கிளி, பலர் நலம் காத்து பிரிந்த கிளி. பிறர் வாழ உழைத்த கிளி, பலர் நலம் காத்து மகிழ்ந்த கிளி. பலர் நலம் காத்து மகிழ்ந்த கிளி.